ட்ரை பண்றேன் மேடம், ட்ரை பண்றேன் மேடம்.
இன்னி வரைக்கும் அதுக்காக தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க Cool Lip போடுற ஹேபிட்டை கம்மி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்களா? கம்மி பண்றீங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே பாசிட்டிவ் ஸ்டேட்ல தான் இருக்கீங்க, எதுவும் ப்ராப்ளம் கிடையாது, நாம கண்டிப்பா கம்மி பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம Cool Lip போடுற டைமிங்கை கம்மி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கூலிப்பை நீங்க 10 நிமிஷம் உங்க வாயில வச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்தது ஒரு 8 மினிட்ஸ்க்கு கொண்டு வாங்க, அடுத்தது 5 மினிட்ஸ், இப்படி கிராஜுவலா நீங்க டிக்ரீஸ் பண்ணுங்க. Cool Lip நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸையும் நீங்க கம்மி பண்ணணும், அதே மாதிரி உங்க வாயில வச்சிருக்கக்கூடிய டைமிங்கையும் கம்மி பண்ணணும். இது கம்மி பண்ணும்போது உங்களுக்கு அல்டர்னேட்டிவா வேற ஏதாவது ஒரு தேவை இருக்கும். அதாவது சடனா வந்து நீங்க ரிலீவ் ஆக முடியாது. அப்போ இந்த நிக்கோட்டின் கம் அப்படிங்கிறத நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அதுல சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை. பட் நீங்க அந்த நிக்கோட்டின் தேடுறீங்க இல்லைங்களா, அதுக்கு இது ஒரு அல்டர்னேட்டிவ் ஆப்ஷனா இருக்கும். இது மட்டும் இல்லாம நீங்க புக்ஸ் படிக்கிறது, இல்ல உங்களுக்கு டிரைவிங் பிடிக்கும்னா டிரைவிங் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது, அது மட்டும் இல்லாம பிரியாணி சாப்பிட பிடிக்கும்னா பிரியாணி சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்க அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் தேடிக்கலாம். ஃப்ரூட் ஜூசஸ் இந்த மாதிரி நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யாராவது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க.